அத்தியாயம் 30. மாமல்லா் ஊகம். பாறையில தெப்பம் மோதக்கூடிய சமயத்துல சிவகாமி என்ன பண்ணிட்டா, பயத்துல எந்திரிச்சு நின்னுட்டா. அதனால தெப்பத்துல சமநிலை கிடைக்காம அவ வெள்ளத்துல தூக்கி வீசப்படுறா. அதே நேரத்துல இந்த தெப்பம் என்ன செய்யுது, பாறையில போய் மோதி எல்லாம் சுக்கு நூறா உடைஞ்சி தண்ணிக்கு உள்ள மூழ்கிடுது. தண்ணிக்கு உள்ள தூக்கி வீசப்பட்ட சிவகாமிக்கு காது மட்டும் உய் அப்படின்னு ஒரு சத்தம் கொடுக்கு. அதோட உணர்ச்சியற்ற நிலைமைக்கு போயிடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஏதோ கொஞ்சம் உணர்ச்சி திரும்புற மாதிரி அவளுக்கு தோணுது. அவளோட காலு மணல்ல தட்டுப்படுற மாதிரி இருக்குது. உடனே அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வருது. பானை தெப்பத்துல ஏறி வந்தது, தெப்பம் பாறையில மோதினது, அதே மாதிரி எல்லாரும் தண்ணிக்குள்ள விழுந்தது, இது எல்லாம் ஞாபகம் வந்த உடனே ஐயோ அப்படிங்க அவளுக்கு மூச்சு விடுறதுக்கும் கஷ்டமா இருக்கிற மாதிரியே அவளுக்கு தோணுது. அந்த நேரத்துல அவளுக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகம் வருது. தானும் மாமல்லரும் சேர்ந்து தானே வெள்ளத்துல விழுந்தோம், ஒருத்தரோட கையை ஒருத்தர் பிடிச்சிட்டு தானே கீழே விழுந்தோம், ரெண்டு பேரும் இப்படியே ஒருத்தரோட கையை ஒருத்தர் பிடிச்சிட்டு செத்து போயிடக்கூடாதா அப்படின்னு யோசிக்கிறா. ஒரு கணம்தான். அதே நேரத்துல அவளோட கைய இறுக்கமா, அதே நேரத்துல ஆதரவா ஒரு கை பிடிக்குது. அது யாரோட கைன்னு நம்மளுக்கே தெரியும், மாமல்லரோட கைதான். ஆமா, என் கையை பிடிச்சிருக்கிறது மாமல்லரோட கரம்தான். என்னோட கடைசி ஆசையும் அப்ப நிறைவேற போகுதா? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாக போறோமா? சண்டையும் சூழ்ச்சியும் வஞ்சகமும் கொடுமையும் நிறைஞ்ச இந்த உலகத்தை விட்டு நீங்கி சொர்க்கலோகத்துக்கு போறோமா? தானும் மாமல்லரும் கையை கோர்த்துக்கிட்டே போறோமா அப்படின்னு நினைக்கிறா. இது என்ன, என் கால் நல்ல தரையில ஊன முடியுதே, என் காலுக்கு அடியில கூழாங்கல்லா கிடக்குற மாதிரி இருக்கே, திடீர்னு என்ன வெளிச்சம் என் கண்ணை ஏதோ தாக்குதே அப்படின்ட்டு லேசா கண்ணை திறந்து பார்க்கா. அந்த வெள்ளம் ஓடிச்சுல, அந்த வெள்ளம் அவ தலையிலிருந்து குறைஞ்சி கழுத்துக்கு வந்து நிக்குது. ஓஹோ, அப்ப என்னால எந்திக்க முடியுமா அப்படின்னு லேசா எந்திரிச்சு பாக்குறா. அந்த வெள்ளத்தினுடைய அளவு திரும்பவும் குறையுது. கழுத்துல இருந்து மார்பு, மார்புல இருந்து இடுப்புக்கு வந்துருது. அந்த வெள்ளத்தினுடைய வேகம் மட்டும் குறையல. நிக்கிற எல்லாரையும் தள்ள பாக்குது. சிவகாமிய கூட கொஞ்சமே தள்ளுன்னு வச்சுக்கிடுவோமே. உடனே சிவகாமி விழாம மாமல்லர் கைய நல்லா இறுக்கமா புடிச்சுக்கிறாரு. அந்த வெள்ளத்துல முங்கி எந்திரிச்சதுனால மூக்குல இருந்து வாயில இருந்துலாம் தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய அவஸ்தையா இருக்கு. இந்த அவஸ்தைகளுக்கு இடையிலலாம் தன்னோட கரத்தை மாமல்லர் கெட்டியா பிடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அவளுக்கு மனசுக்கு உள்ள ஒரு சின்ன சந்தோஷம். அதே மாதிரி ஆயனர், குண்டோதரன், அத்தை எல்லாருமே வெள்ளத்தின் வேகத்தின் காரணமாக தடுமாறிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் தட்டு தடுமாறி கரையேறிட்டாங்க. கரையேறி முடிச்ச உடனே குண்டோதரன் சொல்றான், ஐயோ போச்சே அப்படிங்கிறான். எல்லாரும் பயந்து போய் அவனை பாக்குறாங்க. ஆயனர் என்னப்பா போச்சுது அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவன் சொல்றான், அவல் மூட்டை போச்சே அப்படின்றான். இதை கேட்ட உடனே அந்த கஷ்ட காலத்திலேயும் அத்தனை பேரும் சிரிக்கிறாங்க. தங்களது ஆடைகளை காய வைக்கிறதுக்காக வெயில் இருக்கிற திசையில ஆளாளுக்கு கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு நிக்கிறாங்க.
குண்டோதரனும் குமார சக்கரவர்த்தியும் ஒரு இடத்துல நிக்கிறாங்க. உடனே குமார சக்கரவர்த்தி குண்டோதரன்ட்ட கேட்கிறாரு, அவல் மூட்டை போச்சேன்னு அழுதியே குண்டோதரா, இப்போ தெப்பம் போச்சே, அதுக்கு என்ன செய்ய அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. உடனே அவன் சொல்றான், பிரபு, நல்ல வேளையா இந்த பாறை பிரதேசத்துல தெப்பம் மோதி கவிழ்ந்ததுன்னு நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்த வெள்ளம் நேரா கடல்ல தான் போய் சேரும். கடல்ல இருக்கக்கூடிய அலையில இந்த பானை தெப்பம் என்ன செய்யும் அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். இருந்தாலும் நீ இன்னும் கொஞ்சம் லாவகமா களிய போட்டிருந்தேன்னா இந்த தெப்பத்தை காப்பாத்திருக்கலாம் அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், அப்படி அவசியமா நம்மளுக்கு தெப்பம் வேணும்னா இந்த கிராமம் தெரியுது பாத்தீங்களா, இந்த கிராமத்துல நம்ம பானைகளை வாங்கி தெப்பம் கட்டிடலாம் பிரபு. ஆனா இப்ப தெப்பம் எதுக்கு, இந்த வெள்ளம் வடிகிற வரைக்கும் நம்ம இங்க இருக்கிறது தான் நல்லது பிரபு அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். ரொம்ப அழகுதான், என் சைனியத்தை எங்கேயோ விட்டுட்டு நான் இங்க இருக்கணும்னா சொல்றேன். இவங்களை பத்திரமா ஒரு இடத்துல சேர்த்த உடனே இதே தெப்பத்துல கிளம்பிடணும்னு நினைச்சிருந்தேன். கிளம்பி போய் என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இவ்வளோ பெரிய வெள்ளத்துல எங்க போறது, என்ன செய்யறது? சைனியம் நீங்க விட்ட இடத்துலயே தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? தென்பெண்ண கரை முழுவதும் இப்போ ஒரே வெள்ளக்காடா இருக்கு. அதனாலதான் குண்டோதரா நான் உடனே போகணும்னு சொல்றேன் அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. பரஞ்சோதியும் மத்தவங்களும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு வேற கேட்கிறாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், என்ன நினைப்பாங்க? நீங்க பத்திரமா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவங்கள பத்தி நீங்க கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம் பிரபு. ஏரி உடைஞ்சு தண்ணி வார செய்தி நல்ல நேரத்துல அவங்களுக்கும் போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்ற குண்டோதரன் இதோட சேர்ந்து தன்னோட கதையவும் சொல்றான். சக்கரவர்த்திக்கு முதல்ல நாகநந்தி மேல சந்தேகம் ஏற்பட்டு அதனால ஆயனர் வீட்டுக்கு சத்ருக்னன் தன்னை காவல் போட்டதுல தொடங்கி நேத்து ராத்திரி நாகநந்தி கூட அந்த ஏரி கரையில சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒரு அதிகார குரல் அவனை எச்சரிச்சதையும், அதனால நாகநந்தி கூட சண்டை போடாம நாகநந்தியை தள்ளி விட்டுட்டு ஆயனரையும் சிவகாமியவும் காப்பாத்துறதுக்காக வரும்போது இந்த வயதான பௌத்த துறவிய வெள்ளத்துல தள்ளி விட்டுட்டு அவர் வச்சிருந்த பானை தெப்பத்தை எடுத்துக்கிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு தன்னோட கதையை சொல்லி முடிக்கிறான் குண்டோதரன். குண்டோதரன் சொன்னதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் மகேந்திர பல்லவரின் முன் யோசனையிலையும் ராஜதந்திரத்திலையும் மாமல்லருக்கு இருந்த மதிப்பு பன்மடங்கு அதிகமாகுது. அதே நேரத்துல குண்டோதரனையும் வியந்து பாராட்டுறாரு மாமல்லர். வயதான அந்த பௌத்த துறவியை நீ வெள்ளத்துல தள்ளுனது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, ஏன் அந்த பாவத்தை செஞ்ச அப்படின்னு மாமல்லர் குண்டோதரன் கிட்ட கேட்கிறாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், அதெல்லாம் பாவமே இல்லை பிரபு, பெரிய புண்ணியம். அவன் உண்மையான பௌத்த துறவி கிடையாது. காஞ்சி நகர தெற்கு கோட்டை வாசல்ல அவன் காவலனாயிருந்தான். அதுக்கப்புறம் இந்த நாகநந்தியோட வலையில விழுந்ததுனால தேச துரோகி ஆயிட்டான். அவனெல்லாம் இந்த வெள்ளத்துல தள்ளுனது மட்டும் காணாது, அவன் தலையில ஒரு கல்லையும் தூக்கி போட்டிருக்கணும் அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். அப்படின்னா இதுக்கெல்லாம் மூல காரணமா இருந்த நாகநந்தியை ஏன் உயிரோடு விட்ட, அவனையும் கொன்னு இருக்கலாம்ல அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு.
பிரபு, எப்படி அந்த நாகப்பாம்பை கொல்றதுன்னு தான் முடிவு பண்ணியிருந்தேன். ஆனா சண்டையை நிறுத்து அப்படின்னு அந்த அதிகார குரலின் கட்டளையை என்னால மீற முடியல. அதனாலதான் அந்த நாகநந்திய உடைப்புல தள்ளி விட்டுட்டு வந்தேன். யாரு கண்டாங்க, அந்த வெள்ளத்துல அந்த வேஷதாரி மூழ்கி ஒளிஞ்சு கூட போயிருக்கலாம் அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். கூடாது குண்டோதரா, கூடாது. அப்பேற்பட்ட பாதகனுக்கு அவ்வளவு சுலபமா மரணம் கிடைக்க கூடாது. அந்த நாகநந்தியால ஆயனரும் சிவகாமியும் எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கு உள்ளாயிட்டாங்க. பிரபு மன்னிக்கணும், நாகநந்திய பத்தி இவங்க கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. இவங்களுக்கு விஷயம் ஒன்னும் புரியாது, வீணா கஷ்டப்படுவாங்க அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். மாமல்லரும் அதை ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் குண்டோதரன் கிட்ட கேக்குறாரு, ஏரி கரையில உனக்கு கட்டளையிட்ட குரல் யாருடையதுன்னு உனக்கு தெரியலையா? ஊகித்தேன் பிரபு, ஆனா உங்ககிட்ட சொல்ல எனக்கு தைரியம் இல்லை, மன்னிக்கணும் அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். எச்சரிச்சது மகேந்திர சக்கரவர்த்தியா இருக்குமோங்கிற எண்ணம் ஏற்கனவே மாமல்லர் மனசுல தோணிருச்சு. இப்ப குண்டோதரனும் அதே தான் யோசிக்கிறான் அப்படிங்கிறது மாமல்லருக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப மாமல்லரோட உள்ளத்துல மகிழ்ச்சி, வெட்கம், வேதனை ஆகிய அனைத்து உணர்ச்சிகளும் ஒரே நேரத்துல உதயமாகுது. குண்டோதரனை எச்சரிச்சது மகேந்திர சக்கரவர்த்தியா இருக்கக்கூடிய பட்சத்துல சைனியத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம், அவர் கண்டிப்பா எல்லாரையும் காப்பாத்திருப்பாரு. ஆனா என் மேல நம்பிக்கை இல்லாம தானே அவர் என்னை தொடர்ந்து வந்திருக்கிறாரு. நானும் அதுக்கு ஏத்த மாதிரி எல்லா காரியத்தையும் செஞ்சிருக்கேனே. நதிக்கரையில சைனியத்தை நிறுத்திட்டு தனியா வந்து வெள்ளத்துல சிக்கிக்கிட்டேன். சக்கரவர்த்தியை அடுத்த தடவை பார்க்கும்போது நான் எப்படி அவர் முகத்தை பார்ப்பேன் அப்படின்னு மாமல்லர் நினைக்கிறாரு. இதற்கு மாறா இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கிறாரு மாமல்லர். எது எப்படி வேணாலும் போகட்டும், என்ன கெட்ட பேர்னாலும் வரட்டும், எவ்வளவு அவமானம்னாலும் ஏற்படட்டும், இன்னைக்கு கிடைச்ச இந்த சந்தோஷ வாழ்க்கைக்காக எதனாலும் சகிச்சுக்கிடலாம். இனி வரக்கூடிய காலத்துல இன்னைக்கு ஒரு நாள் கிடைச்ச சந்தோஷத்தை நினைச்சு நினைச்சு பார்த்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு மாமல்லர் நினைக்கிறாரு. பிரபு, நடந்தது நடந்து போச்சு, இனி நடக்கிறத பத்தி யோசிப்போம் அப்படின்னு குண்டோதரன் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் மாமல்லரோட சிந்தனையை கலைக்குது. வேற என்ன செய்ய, வெள்ளத்துல வந்து மாட்டியாச்சு, இனி இங்கேருந்து எப்படி போறது அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிக்கணும், அதுக்கான வழியை தேடணும் அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. குண்டோதரன் சொல்றான், பிரபு, முதல்ல ராத்திரி எங்க தங்கலாம்னு யோசிப்போம். திறந்த வெளியில தங்க முடியாது, ராத்திரி மழை பிடிச்சிக்கிச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம். சரி, எங்க தங்கலாம்னு நினைக்கிற? கொஞ்ச தூரத்துல ஒரு கிராமம் இருக்கு பிரபு, நான் அங்க போய் முதல்ல விசாரிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் நம்ம முடிவு செய்யலாம் அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். சரி, அப்படியே செய்யலாம் அப்படிங்கிறாரு மாமல்லர். அதே நேரத்துல மாமல்லா மாமல்லா அப்படின்னு சுகரிஷியோட குரல் கேக்குது. அந்த குரல் எங்க இருந்து வருதுன்னு பாக்குறாரு. பக்கத்துல ஒரு பாறை இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மகிழ மரத்தடியில சிவகாமி தனியா உட்கார்ந்திருக்கா. உடனே நம்ம மாமல்லரும் அங்க போய் அவ பக்கத்துல உட்கார்றாரு. ஒட்டு கேட்க கூடாது, அது கெட்ட பழக்கம். நாளைக்கு நேரடியாவே கேட்போம்.